இந்த நாட்டில் தேர்தல் எல்லாம் நிற்க கூடாதுயா மூணு தேர்தலில் நின்று நான் செஞ்ச பாவம்லாம் அதிலே தெரிஞ்சுட்டேன் ஏன்னா எவனை கும்பிட்டேன்னு தெரியாது எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது என்ன ராஜேந்திரன் ராஜேந்திரன் தப்பிச்சுட்டே நீ கொடுத்து வச்சவன் ஏன் எவனையெல்லாம் கும்பிட்டேங்கிறிய இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய சங்கடம் ஒரு முழு முட்டா பையன் தான் நமக்கு வழிகாட்டுவோம் நம்ம திருக்குறள் படிச்சுருந்ததுக்கு அங்கே கும்பிடுமா இங்கே கும்பிடலன்னா கோபப்படுவான் ஏன் யா தேர்தல் நின்றுன்னு அவன் கேட்கா என்ன ஆனை நம்மளை நிறுத்துற மாதிரி ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா தெரு திரு மணி அடிப்பான் நல்ல சகுனம் தான் எண்ண நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணுறதான் ஆனு ஒரு கொட்டாய் விடுதான் உன்னையும் இவன் சொன்னான் அம்பாள் வந்துட்டான்னு நான் சொன்னேன் நுரையீரலுக்கு காத்து போகலைன்னா தான் கொட்டாய் வரும்னு ஓ மூடியா அதானே உண்மை நுரையீரலுக்கு காத்து போலண்ணா என்ன மணியனே சரி நம்ம எல்லாம் கும்பிட்டாச்சு இவன் பாதி கண்ணீரில் கண்ணில் ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்கானா பிஷப்பை பார்த்தீங்களாண்ணா பார்க்கல எதுக்குண்ணா அவட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்கேண்ணா அப்போ சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவேன் நீ உருப்பிடவே மாட்டாங்கண்ணா இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு நான் பிஷப்பை பார்க்க போயிட்டேன் நமக்கு நம்ம சாமியாருன்னா கும்பிட தெரியும் பிஷப்பு கும்பிட தெரியுமாண்ணே போனோன்னே எப்படின்னு கேட்டேன் அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தேன் அது எச்சியா இருந்தது பிஷப்ட கேட்டேன் என்ன சாமி அந்த வேட்பாளர் இப்ப தான் முத்தம் கொடுத்துட்டு போனா துடை நீ வந்துட்டு அப்போ தான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரம் பிரிக்கிட்டு இது நமக்கு கிடைக்காது வெளியில வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான் ஃபீலிக்ஸ் பண்ணான் உடனே பிஷப் பார்த்தீங்களா பாட்டே யோ அது பிஷப்பு கேத்தலிக் பிஷப் பாத்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் ஓ நம்மள மாதிரி இவனியும் பெரியவருக்கு போல இருக்கு மனுஷனுக்கு எச்சி புத்தி கேத்தலிக் பிஷப்ட்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்துல துன்பப்படுத்தும் தான் அந்த துன்பம் தெரியும் அவர் பாவமணி பாவமணி போய் போய் ஓட்டு நேரம் அஞ்சு ஊருக்கு நான் நான் மண்டி போட்டு சாமி இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டி அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே இந்த பாவி தேர்தல் என்கிற பாவ களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக நான் என்ன பண்ண முடியும் அதோட உடல் இன்னொரு கட்டிடத்துக்குள்ளே கூட்டு போனால் ஒரு சின்ன லைட் எரிது அங்கே எத்தனை பேர் இருக்கானே தெரியல ஆம்படியும் பொம்பளையுமா உட்காந்துருக்கான் ஏசு வருகிறார் ஏசு வருகிறார் நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில் ஓட்டுலையே அவர் ஏன் வர அங்கே ஒருத்தர் சும்மா ஐயா திடீர்னு என்ன பண்ணானுவா கூட வந்த ரெண்டு பேருக்கு வேட்டியில ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போனா இருக்கு உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன் இது தேர்தலா யோசிச்சு பாருங்க முஸ்லிம் நண்பர்கள் சும்மா இருந்தானா பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தி வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான் நம்ம பையா சொல்றான் தோக்க ஓதுறானா ஜெயிக்க விடு அவனும் பாருங்க உருது பேசுற முஸ்லிம்க்கு ஒரு பள்ளிவாசல் தமிழ் பேசுற முஸ்லிம்க்கு அங்கேயும் பேதம் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறி விட்டான் இன்பமும் துன்பமும் இயற்கையின் ஏற்ற தாழ்வுகள் பாரில் இறைவன் படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டான் மதத்தில் அதானது தேர்தலுக்கு மதத்துக்கு என்னையா சம்பந்தம் இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன் கும்பிட்டு கும்பிடுங்க கும்பிட்டு பாக்குறேன் எரும மாடு போகுது நம்ம திருக்குறளை படிச்சு தாலிய போட்டு அறுக்கவா இல்ல எரும மாட்ட கும்பிட மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி நினைப்பான் மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதவா வேப்பாரா என்ன பாடு படிச்சிட்ட ஒரு கிராம சின்ன கிராமம் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் அவர் எப்படி இருப்பாரு மாடுக வச்சிருக்காரு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கலக்கிட்டு இருக்காரு காலையில அவர்ட்ட கூட்டிட்டு போயிட்டான் அண்ணாச்சி வந்திருக்காங்களான் அவர் திரும்பினாரா வேட்டியை விட்டார் நான் அவரை கும்பிடுறேன் அவருக்கு மனசுக்குள்ள மகிழ்ச்சி நம் மனைவிக்கு பிறகு நம்மை முழுமையாக பார்த்த வேட்பாளர் என்னுடைய வாக்கை இவருக்கே அளிப்பது என்று நல்லவேளை உங்களுக்கு சீட்டு கிடைக்கல அந்த பக்கம் அது இந்த பேரூராட்சி மன்றம் ரொம்ப கேவலமா இருக்கல ராஜேந்திர சின்னம் பூரா தப்பு தப்பா கொடுத்திருந்தாங்க அன்பின் சின்னம் ரம்பம் அறிவின் சின்னம் ரம்பம் ரம்பமும் அன்பு என்னடா சம்பந்தம் பண்பின் சின்னம் ரம்பம் பாசத்தின் சின்னம் ரம்பம் தானே சண்டாள பயில சொல்லா இல்லையா அதுல அன்னைக்கு வேலூர் கிட்ட ஒரு ஊர்ல கார்ல போயிட்டு இருக்காங்க ஒருத்தன் சொல்றான் மறந்து விடாதீர்கள் இருபத்தி தேதி அதிகாலை எழுந்து குழித்து பொட்டுட்டு சாந்திட்டு புறப்பட்டு சென்று உங்கள் பொன்னான வாக்குகளை கிணத்திலேயே போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் உலகத்திற்கு ஞானம் தந்த நாடு இந்தியா என்ற பெருமை பேசுகிறோம் ஆனா உள்ளூர்ல ஒரு தேர்தல் நம்ம இவ்வளவு கவலைப்படும்